Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடக்கூடிய அருமையான kara chutney தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். இது பார்த்தா ஒரு புதுவிதமான சுவையில் இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் நான் நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் உங்ககிட்ட இல்லைன்னா அதுக்கு பதிலாக ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து பன்னெண்டு பல் அளவுக்கு பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன், அந்த பூண்டை இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது, அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்காம அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியை வச்சு கொர கொரப்பாக அரைச்சிருக்கு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு அதே மிக்சி கப்பில் நான் ஒரு எட்டு வர மிளகா எடுத்திருக்கேன் காரத்துக்கு. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அது கூடவே நாலு காஷ்மீரி மிளகாய், அப்போ நல்லா கலர் கொடுக்கும் நமக்கு, அதுக்காக. அது கூடவே பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி காம்பு பகுதி எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை ரஃப்பாகவே கட் பண்ணி சேர்த்துட்டு இதுக்குமே நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியை வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வெங்காயத்தை கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், தக்காளியை நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம சட்னி தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த கடுகு நல்லா நமக்கு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் செவந்து வரணும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து பொரிய விட்டுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காய பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதோட பச்சைத்தன்மை போக நமக்கு தண்ணியெல்லாம் வற்றிட்டு வதங்கி வரணும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி இருக்கக்கூடாது, லைட்டாக கலர் மாதிரி வரும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றிட்டு இந்த வெங்காயம் லைட்டாக கலர் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி வரமிளகாவை இதில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி அதிகம் வேண்டாம், அப்புறம் வற்றி வர்றதுக்கு டைம் ஆகிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு நமக்கு திக்காகி வரும். அதுக்குள்ளே நமக்கு இந்த தக்காளியோட பச்சை தன்மையும் போயிடும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் நல்லா பார்த்தீங்கன்னா தக்காளியோட பச்சை தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா வத்தி வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும், நமக்கு நல்லா அருமையான kara chutney ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் தோசையோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.